உலகக்கோப்பையில் மூன்று பெரிய அணிகள் வீழ்த்தி சிறிய அணிகள் வெற்றி. எவ்வாறு சாத்தியம்? கடந்த சில நாட்களாக நாம் சிறிய அணிகள் என்று குறைவாக எடை போட்ட அணிகள் எல்லாம் ஜெயிப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் அவர்கள் எதிர்கொண்ட அணிகளில் சாம்பியன் அணிகளும் தோல்வியை தழுவியது குறிப்பிடத்தக்கது ஆகும். அந்த வகையில் பதினான்காவது உலகக்கோப்பை போட்டியில் சி பிரிவில் ஆப்கானிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து மோதியது. இதில் நியூசிலாந்து வலுவான அணியாக கருதப்படுகிறது. இதுவரை சாம்பியன் ஆகவில்லை என்றாலும் ஆப்கனிஸ்தானை விட பலம் வாய்ந்த அணியாகும். ஆனால் நேற்று நடந்த போட்டியில் அப்படி அல்ல, மாறாக எண்பத்து நான்கு ரன் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றதோடு மட்டுமல்லாமல் நியூசிலாந்து அணியை பதினைந்து புள்ளி இரண்டு ஓவர்களில் ஆல் அவுட் செய்து புள்ளி பட்டியலில் சி பிரிவில் முதலாவதாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் பதினைந்தாவது போட்டியில் முன்னாள் சாம்பியனான இலங்கை அணி பங்களாதேஷிடம் படுதோல்வி அடைந்தது. அதுவும் பேட்டிங்கில் சேஸ் செய்து ஜெயித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் கடந்த ஆறாம் தேதி நடந்த பதினொன்றாவது போட்டியில் அமெரிக்காவும் முன்னாள் சாம்பியன் பாகிஸ்தானும் மோதியது. இதில் கடைசிவரை போராடிய பாகிஸ்தான் சூப்பர் ஓவரில் தோல்வியை தழுவியது. அமெரிக்கா சார்பாக சூப்பர் ஓவரை போட்டது ஒரு இந்திய வீரர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி பெரிய அணிகள் தோற்பதற்கு அமெரிக்கா மைதானங்கள் பவுன்ஸ் ஆவதுதான் காரணம் என cricket வல்லுனர்கள் கூறுகிறார்கள். இருப்பினும் தங்கள் வலிமையால் வென்ற சிறிய அணிகளுக்கு ரசிகர்கள் பலர் தங்கள் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.